கடந்த 2006ஆம் ஆண்டு பொன்முடி அவர்களது வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டாலும் தற்பொழுது அதற்கான ஆவணங்களுடன் மீண்டும் விசாரணையை தொடர்ந்து செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருப்பது போல் தற்பொழுது பொன்முடி அவர்களுக்கு எதிரான ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் தொடர்ந்த வழக்கின் அதிகாரப்பூர்வமான தீர்ப்பு சமீபத்தில் வெளியாகி 3 ஆண்டுகள் சிறை தண்டனை அவருக்கும் அவரது மனைவி விசாலாட்சிக்கும் தீர்ப்பு வழங்கியது. ஆனால் இடைக்கால தடை உச்சநீதிமன்றம் பிறப்பித்திருந்த நிலையில் 3 மாதங்கள் வரை அவர் சிறைக்கு செல்ல தேவையில்லை என்றும் அவரது உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவர் சிறைக்கு செல்ல தேவையில்லை என்றும் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. இன்றுடன் 3 மாதங்கள் தீர்ப்பு முடிவடையக்கூடிய நிலையில் வீடு புகுந்து அவரையும் அவரது மனைவியையும் கைது செய்வதற்காக தற்பொழுது காவல்துறையினர் சென்றிருப்பதாகவும் இன்று மாலைக்குள் அவரது கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியாகியிருக்கிறது. கிட்டத்தட்ட தமிழக மக்களை தரைக்குறைவாகவும் ஓசி பஸ் என்று கடுமையாக பெண்களிடம் விமர்சனம் செய்த திமுகவினருக்கு சரியான பாடம்தான் புகுத்தப்பட்டிருக்கிறது என்றும் இணையதளங்களில் பதிவுகள் வைரலாக பரவி வருகிறது. குறிப்பாக பொன்முடியாக இருக்கட்டும், KN Nehru, Duraimurugan இவர்கள் போன்ற ஆட்கள் திமுகவின் முக்கியமான பொறுப்பில் இருந்து கொண்டு தமிழக மக்களை ஏளனம் செய்யக்கூடிய செயல்கள் தற்பொழுது இணையதளத்தில் வைரலாக பரவி வருகிறது. அதிலும் பொன்முடி அவர்கள் ஒட்டுமொத்த தமிழக பெண்களிடம் அவமானப்படுத்தும் விதமாக ஓசி பஸ் என்று கூறி தமிழக பெண்களை கேவலப்படுத்தும் விதமாக அவர் பொதுவெளியில் பேசியது முதல்வர் ஸ்டாலின் அவர்களை மிகவும் பாதிக்க வகையில் இருந்தது. அதுக்குத்தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மூத்த அமைச்சர்கள் செய்யக்கூடிய தவறுகள் எனது தலையில் விழுகிறது என்றும் இதனால் நிம்மதியான தூக்கம் இல்லை என்று கூட அவர் பல பேட்டிகளில் கூறியிருப்பார். இந்த நிலையில்தான் 3 ஆண்டுகள், கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் புழல் சிறையில் அவரும் அவரது மனைவியும் சிறைவாசம் கழிக்கப் போவது உறுதியாகிவிட்டது. இதனால் அவரது அமைச்சர் பதவியும் எம்எல்ஏ பதவியும் பறிக்கப்பட்டுவிட்டது. சாதாரண சட்டமன்ற உறுப்பினர் பதவி கூட தற்பொழுது அவரிடம் இல்லை என்பதுதான் தற்பொழுது மிக முக்கியமான ஒரு பதிலாக இருக்கிறது. காரணம், அவர் புழல் சிறையில் அடைக்கப்பட்டால் அவருக்கு சொகுசு வாழ்க்கை கிடையாது என்று நாம் இதன் மூலமாக தெரிய வேண்டும். காரணம், வருமானத்திற்கு அதிகமாக சொத்து வைத்ததன் காரணமாக 3 ஆண்டுகள் அவர் சிறையில் இருந்ததன் காரணமாக அவர் 3 ஆண்டுகளுக்கு பிறகு திருப்பி வந்தாலும் 5 ஆண்டுகள் போட்டியிட முடியாது, தேர்தலில் போட்டியிட முடியாது என்பது அரசு விதிக்கின்ற சட்டம். இந்த நிலையில்தான் மீண்டும் அவர் அதே தொகுதியில் போட்டியிட்டாலும் வெற்றியடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா என்பதை உங்களது கருத்துக்களை கூறுங்கள். பொன்முடி அவர்கள் போன்ற ஆட்களுக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை சரியானதா அல்லது எத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்தால் இவர்கள் திருந்துவார்கள் என்பதையும் உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், இவர் வருமானத்திற்கு அதிகமாக சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட வேண்டும் என்றும் தற்பொழுது புதிதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி பதிவு செய்யப்பட்டால் அவரது வருமானத்திற்கு அதிகமாக சொத்துக்கள் அனைத்தையும் என்ன செய்யலாம், யாருக்கு வழங்கலாம், அரசிடமே ஒப்படைக்கலாமா அல்லது ஏழை எளியவர்களுக்கு வழங்கலாமா என்பதை மட்டும் உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.